நல்வினை காலம் தீவினை காலம் என்று உண்டு. எல்லாருக்கும் உண்டு. நீங்க பார்த்திருக்கலாம், நல்லா வாழ்ந்த குடும்பம் உங்க கண்ணு முன்னாடியே நொடித்து போயிருக்கும். ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் ஒரு 2 தலைமுறையில மேல வந்திருக்கும். அது சக்கரம் தான். ரோட்டரி சக்கரம் போல வாழ்க்கை ஒரு சக்கரம் தான், செல்வமும் ஒரு சக்கரம் தான். உங்களிடம் நிலையாக தங்காது, உருண்டுகிட்டே இருக்கும். நான்மடி கடிகையில் நம் புலவன் சொல்றான், நல்வினை காலம் என்று உண்டு. நீ அப்ப பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்தாலும் உனக்கு திருமகள் மீண்டும் மீண்டும் அள்ளி அள்ளி கொடுப்பாள். கவலைப்படாத. கொடுப்பதால் இன்பம், கொடுப்பதால் எல்லாம் தீராது. நல்வினை காலத்தில் நீ என்ன செலவு பண்ணாலும் திரும்ப வந்துகிட்டே இருக்கும், பணம் வரும். அப்படி என்றால் தீவினை காலம்? தீவினை உண்டு. தீவினை காலத்தில் நீ நினைத்தாலும், உன் செல்வத்தை இருக்க இருக்க அணைத்துக் கொண்டாலும், பூட்டி வைத்தாலும் உன் செல்வம் உன்னை விட்டு கடந்து போய்விடும். அப்ப இந்த கேள்வி புலவன்ட்ட கேட்க வேண்டியிருக்கு, அப்படி என்றால் என் செல்வம் எல்லாம் போயிடுமா தீவினை காலத்தில்? ஆமா, போயிரும். அப்ப எது எனக்கு துணையாக இருக்கும்? நீ செய்த தர்மம் அப்போது உனக்கு துணையாக இருக்கும். நீ யோசிச்சு பாருங்களேன், நல்ல தான தர்மம் செஞ்சிருப்பாங்க, அந்த குடும்பம் செல்வத்தில் ஒடிச்சு போயிருக்கும். ஆனா குழந்தைகள் பிரமாதமாக படிப்பாங்க.